ஒரு ஊரில் ஒரு மன்னர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய கஜானா சாவி தொலைஞ்சு போச்சு. அதனால் அவர் அனௌன்ஸ் பண்ணுறார், நம்முடைய கஜானாவினுடைய பூட்டு அந்த சாவி வந்து தொலைஞ்சு போச்சு, உள்ளே வந்து பொற்காசுகளும் நகம் பணயமாக எக்கச்சக்கமான பணம் இருக்குது, அதை திறக்க முடியலை. அதை எவனாவது திறந்தீங்கன்னா ஆ ஃபுல் டைம் செட்டில் பண்ணுறா, பாதி காசு உங்களுக்குடா அப்படின்ட்டாப்ல. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷனு, கஜானா என்பது பாதுகாப்பான பகுதி, அதனால பூட்டை தொடக்கூடாது அப்படின்ட்டாப்ல. வேத விற்பனர்கள், கணித வல்லுநர்கள், இன்னும் பல அறிவாளிகள், புத்திசாலிகள், இவங்கெல்லாம் ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடனா ஒருத்தர் இங்கேருந்து மந்திரம்லாம் சொல்கிறாரு, சொல்லி பார்க்குறாரு, கதவு திறக்கலை. ஒருத்தர் இங்கேருந்து ஜூபூன்னு ஏதோ சொல்லி பார்க்குறாரு, கதவு திறக்கலை. ஒருத்தர் கணித சூத்திரங்கள் சொல்லி பார்க்குறாரு, திறக்கலை. ஒருத்தர் ஜீபும்பா மாதிரி ஏதோ ஒன்று ஆப்ரகாட் ஆப்ராலாம் போட்டு பார்க்குறாரு, கதவு திறக்கலை, ஒர்க் ஆகலை. ஒரு நாளாக போகுது. சாயந்தரம் நம்மளை மாதிரி சராசரியான ஒரு ஆள் வர்றாப்புல வந்துட்டு ஒய் don't me try அப்படிங்கிறாப்புல. அப்போ உள்ளே இருக்கவங்களாம் சொல்கிறான், டே நாங்களாம் ஆனானப்பட்ட வித்தக்காரனுங்க, ஒருத்தர் வேத விற்பனர், ஒருத்தர் கணித வல்லுனர், ஒருத்தர் சாஸ்திரத்தில் கலை தேர்ந்தவர், ஒருத்தர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், நாங்களே ஒன்றும் பண்ண முடியல, நீ எப்படி திறப்ப அப்படின்னு. அதான் அவர் சொல்லியிருக்காரு, நீங்களே ஒன்றும் பண்ண முடியல, நானும் ட்ரை பண்ணுறேன், உங்களால் ஏதாவது பண்ண முடிஞ்சால் பரவாயில்ல அப்படின்ன உடனே ஒரு சாதாரண உன்னால் இதை திறக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறார். கதவு அங்கே இருக்குது, எல்லாரும் இங்கே இருக்காங்க, இங்கே இருந்தால் அந்த ஆப்ரேஷன்ஸ்லாம் நடக்குது. அப்போ இவர் மன்னர்ட்டே கேட்குறாப்புல, ஏங்க எவனும் தான் திறக்கலையேங்க, நானாக திறக்கிறேன், திறந்துருந்தாங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன உடனேயும் மன்னர் சொல்கிறார், அதுவும் சரிதான், யாரும் தான் திறக்கலையில, நீங்களா திறங்க, ட்ரை பண்ணி பாருங்க, இதில் we are not going to lose anything, no let him try அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இவர் என்ன பண்ணுறாப்புல, கிடு கிடு கிடுன்னு கதவை நோக்கி போகிறான். போனவொடனே எல்லாரும் கத்துறாங்க, ஏய் பூட்டை தொடப்படாது, ரூலே அதுதான், இதை செய்யலாம் நாங்கள் செஞ்சிருக்க மாட்டோமா, பூட்டை தொடப்படாது அப்படின்னா. அவன் சொல்கிறான், ஐயோ இருங்கய்யா அப்படின்னு திரும்ப கிட்ட போகிறாப்புல கத்துறாங்க மறுபடி, பூட்டை தொடப்படாது அப்படின்னோடனையும் பொறுமையாக இருங்க, பூட்டை தொடக்கூடாது அவ்வளோதானேன்ட்டு இன்னும் கிட்ட போகிறான். கிட்ட போயிட்டு கதவு கிட்ட இப்படி நின்று பார்த்துட்டு திரும்பி, பூட்டவே இல்லைடா வெண்ணையெல்லாம் இருக்கான், பூட்டவே இல்லை கதவு, கதவை பூட்டவே இல்லை. இப்படித்தான் நம்ம எல்லாருமே தூரத்துலேருந்து ஏய் மாமியார், ஏய் நாத்தனார், ஏ மூத்தார், ஏ ஓப்படியா, ஏ கொழுந்தியா, ஏ மூத்தண்ணே, ஏ மாமனார், எல்லாரும் வேற வேற மனுஷாலு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேப்பபிலிட்டி இருக்கு. என்னோடு பழகுகிற பல நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, கோபிநாத் நீங்கள் எவ்வளோ ஜாலியாக பேசுறீங்க, நான் என்ன வண்டலூர் ஜூவில் இருக்க குரங்கா, எனக்கு புரியலையே, நான் ஏன் ஜாலியாக பேசக்கூடாது, இப்படி சந்தேகப்படுறவங்களாம் இருக்கான். கோபிநாத் தூங்கும்போது கூட கோட் போட்டுக்கிட்டு தூங்க வாய்ப்பு இருக்குல்ல, யோசிச்சு பாருங்களேன், சான்சஸ் ஆர் தேர். நான் ஒரு பெரிய ஒருத்தரை சந்திக்க போனப்ப அவர் வீட்டில் நாங்கள் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு, நம்ம இவரோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கோமே, இவ்வளோ பெரிய வாய்ப்புன்னு நான் அவரை பிரமிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப டிவியில் ஏதோ முக்கியமான நியூஸ் வந்து அவருடைய உதவியாளர் வந்து சொன்னார். உடனே இவர் டிவியை போட்டார். டிவியை போட்டவொடனே ஒர்க் ஆகலை. அவர் என்ன பண்ணார், அந்த ரிமோட்டை பட்டு பட்டுன்னு ரெண்டு இதை தட்டிட்டு திரும்ப போட்டார், ஓடிச்சு. நான் அவரை கேட்டேன், ஓ ரிமோட் ஒர்க் ஆகலைன்னா நீங்களும் இதை தான் செய்வீங்களா அப்படின்னு. எனக்கு என்ன அவ்வளோ பெரிய மனுஷன் ரிமோட்டையாக தட்ட போறார் அப்படின்னு. So these are all some predetermined ideas and we believe that is called talent. Judging people from outside is a talent நம்ம நம்புகிறோம். அதுதான் நம்ம வாழ்க்கையினுடைய பெரும் சிக்கலே. நம்ம என்ன நினைக்கிறோம், இவன் இப்படித்தான் இருப்பான்னு கண்டுபிடிப்பதற்கு பெயர் அறிவுன்னு நினைக்கிறோம்.
We believe judging people is talent நினைக்கிறோம். That's a most worst thing. ஒருத்தருடைய மோசமான குணம் என்பது ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணுறது தான். ஜட்ஜ் பண்ணுறது பெரும் அறிவு நினைக்கிறோம். அப்படி தான் நம்ம முடிவு பண்ணுறோம். அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தான் அம்மாக்கள் அருமையாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. அம்மாக்களுடைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும். உங்கள் வீட்டில் நம்ம மாப்பிள்ளையோட தம்பி ரொம்ப நல்லவர், உங்கள் பெரிய குழந்தை இருக்கானே அவன் மட்டும் வில்லங்கம், அவன் காது துடிக்குதும்பாங்க. காது துடிக்கிறதுக்கு ஒருத்தர் வில்லங்கமாக இருக்கிறதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்ன? ஏன்னா அவங்க மூத்த குழந்தை காது துடிக்கும், அந்த ஆள் கெட்டவர். ரெண்டு காது துடிக்கிறவனையும் சேர்த்துட்டாங்க. அது அறிவுன்னு அவங்க நம்புறாங்க. மொச பிடிக்கிற நாயை மூஞ்சியை பார்த்தா தெரியும். நீ எதுக்கு நாய் மூஞ்சியெல்லாம் பார்க்குற, முயல் மூஞ்சிலாம் எதுக்கு பார்க்குற? Even me, I believe that. நான் when I started my career in neeyaa naanaa, neeyaa naanaa ஆரம்ப கட்டத்தில் என்னுடைய முதல் கட்ட முயற்சியெல்லாம் என்னவா இருந்ததுன்னா, பேசுகிறவர்களை கவனித்து யார் பேசுவார்கள் யார் பேச மாட்டார்கள் என்று தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் முதல் ரெண்டு வருஷம், இப்போ சொல்லலாம் ஏன்னா பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல, ஆரம்பத்தை சொன்னால் அட லூசு பயலே அப்படிமா, இப்போ சொன்னால் பார் எவ்வளோ வெளிப்படையாக பேசுகிறார் அப்படிமா. இது கூட ஜட்ஜ்மெண்ட் தான், இது கூட ஜட்ஜ்மெண்ட் தான். அப்போ நான் முதல் ஓராண்டு இரண்டாண்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய முக்கியமான வேலை என்னன்னு கேட்டால் மனிதர்களை எடை போடுவது. இவர் இப்படி பேசுவார், மதுரைக்காரங்க பேசுவாங்க, புதுக்கோட்டைக்காரங்க பேசுவாங்க, கோயம்புத்தூர்காரங்க இப்படி பேசுவாங்க, திருநெல்வேலிக்காரங்க அப்படி பேசுவாங்க, மெட்ராஸ்காரங்கன்னா இப்படி பேசிடுவான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடை போடணும்னு. அப்போ நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பேன். சில நேரம் அது ஒர்க் ஆகும். ஒரு கேரக்டர் பார்ப்பேன், அந்த கன்றில் ஏதோ தெரிகிறதுன்ட்டு நீங்கள் பேசுங்க, அவர் நல்லா பேசிடுவார். அப்புறம் அன்றைக்கி இரவு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்னால் கரெக்டாக நல்லா பேசுகிற ஒரு ஆளை கண்டுபிடிக்க முடியாது. நான் ஆங்கர் ஆகிட்டேன், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் நானே கண்ணாடியை பார்த்து மூணு தடவை டாட்டாலாம் காட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி பார்த்தா நான் எவன்ட்டெல்லாம் மைக் கொடுத்தேன்னா அவன் பூரா போயிலும் என்ன பேசணும்னு கேட்கான். டேய் உன்னை நம்பி கொடுத்துறடா, ஏதாவது பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தான் நான் கண்டுபிடிச்சேன், மனிதர்களை எப்படி எடை போட முடியாது, அது தவறு. You go inside with open mind. நீ எந்த ஜட்ஜ்மெண்ட்டோட உள்ளே போகாது. ஓகே, இவங்க அவங்க பேசுவாங்க, இந்த மூஞ்சியை பார்த்தா பேசுகிற மாதிரி இருக்குது, இவரை பார்த்தா நல்லா பேசாத மாதிரி இருக்கு அப்படின்னு. ஷோ ஆரம்பித்த ரெண்டரை மூணு மணி நேரம் கழிச்சு கடைசி வரைக்கும் பேசாத ஒரு ஆள் திடீர்னு மைக்கை வாங்கி ஷோவையே மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் மாற்றிடுவாப்புல. அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் போகும். அதுக்கு முன்னால் ரெண்டு மணி நேரம் கண்டென்ட்டே ஆகாது. ஏன்னா அவர் புதிதாக ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்லுவார். You Khan judge people. நான் நினச்சேன் அது அறிவுன்ற ஆரம்ப கட்டத்திலே. ஆனால் அது அறிவல்ல. அப்படி இல்லாமல் இருப்பதன் வழியாகத்தான் ஒரு அறிவு உரையாடலையே நடத்த முடியுங்கிறதே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. இப்போ கூட நம்ம ஜட்ஜ் பண்ணுறது தான் பெரிய புத்திசாலித்தனம், அறிவாளித்தனம் அப்படின்னு நினைப்போம். அவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும். அதனால அந்த வார்த்தை அடிக்கடி நம்மகிட்ட வருது. நான் அப்போவே சொன்னல, அது ஒரு பெருமை நமக்கு. நான் அப்போவே சொன்னல, அது கரெக்டாக இருந்துச்சு பாருங்க. நீங்கள் வாழ்க்கை முழுக்க ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்கன்னா வேறு எதுக்குமே உங்களுக்கு நேரம் இருக்காது அப்படிம்பாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அறிவு அறிவு அறிவுன்னு நமக்கு சொல்லிட்டான்.